டுக் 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 அப்படின்னு தோனி விளையாட்டுருக்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போனாலும் ட்விட்டர் எடுத்துக்க, இன்ஸ்டா எடுத்துக்க, வாட்ஸ்அப் எடுத்துக்க, எல்லா இடத்துலையும் தோனியோட ட்ரோல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தோனியை விமர்சிக்கலாம் கண்டிப்பாக. அவர் வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஞான குரு, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே சாதாரண மனிதர்கள், எல்லாரும் கிரிக்கெட்டர்ஸ். அவங்க நம்ம நார்மலாக தான் ட்ரீட் பண்ணணும். ஸோ அதனால் தோனியோடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் இங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. CSK சொம்பு, இவங்க அவங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அந்த தவறுகளை எடுத்து வைக்க போகிறோம். பட் அதை எப்படி எடுத்து வைக்கிறோன்றதான் முக்கியம். இது ஏற்கனவே நம்ம ரெண்டு மேட்ச்க்கு முன்னாடி பேசியிருந்தோம், கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். அப்பா என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, மோசமாக பண்ணுறீங்கப்பா, இதை கூடவா பண்ண மாட்டீங்க ஏன்ப்பா அப்படின்னு கேட்கலாம். கொஞ்சம் அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை நீங்கள் சரி பண்ண, அதை சரி பண்ண, அப்படி தான் பேசணுமே தவிர ஆ இவர் ஆடுறதே வேஸ்ட், இவர் இருக்கிறதே வேஸ்ட், இவர் ரிட்டையர் ஆயிடுறது தான் பெஸ்ட்டு, அப்பா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல்லே ரிட்டையர் ஆகிருந்துருக்கணும், இன்றைக்கி வந்து விளையாடிட்டு இருக்கப்ப அப்படின்றது அதை விட ஒரு மிகப்பெரிய கேவலம் வேறு எதுவும் கிடையாது. அது CSK ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, CSK ஹேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, தோனி ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, தோனி ஹேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் தோனி இப்படி விளாடல கேட்கலாம். தோனி ஏன் இவ்வளோ மோசமாக விளாடினீங்க, எதுக்கு இப்படி மொக்கையாக ஆடினீங்க, சிங்கிள்ஸ் ஆடிட்டு இருந்தீங்க, ஒரு ஃபோர் கூட அடிக்க முடியலையா, என்ன தோனி இப்படி பண்ணுறீங்க, தாராளமாக கேட்கலாம். ஆனால் நீங்கள் முன்னாடியே ரிட்டையர் ஆகியிருந்திருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நீங்கள் கிளம்பி போயிருந்திருக்கணும், அப்போவே நீங்கள் நிறுத்தியிருந்தால் இந்த பிரச்சனை வராது. அது வந்து அதுவும் CSK உடைய ஜெர்சியை போட்டுக்கிட்டு ஃபேன்ஸுன்னு சொல்லி நிறைய பேர் வெளியே வந்து அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை தெரிவிக்கிறாங்க. அது அதுலேயுமே எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, நீங்கள் தான் இந்த CSK ஜெர்சியை போட்டுக்கிட்டு இப்போ மேட்சை பார்த்து முடிச்சுட்டு கிரவுண்டுக்கு வெளியே வந்து இவ்வளவு சேனல்களுக்கு பேட்டி கொடுக்குற நீங்கள் தான் இதே ஜெர்சியை மாட்டிக்கிட்டு போன வருஷம் என்ன அடி அடிக்கிறாருங்க. ஒவ்வொரு மேட்சும் இரநூறு இரநூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட்டு வந்து நாலே பால்ல சிக்ஸ் சிக்ஸாக பறக்க விட்றாரு. இது மாதிரி ஆடினாருன்னா தலை இந்த வருஷம் மட்டும் கிடையாதுங்க, ஐம்பது வயசுல விளையாடுவார், எழுபது வயசுல விளையாடுவாருன்னு வாய் பேசுனதும் இதே மூஞ்சிங்க தான். இன்னைக்கு இந்த மாதிரி வெளியே வந்து பேட்டி கொடுக்குற இதே முகங்கள் தான் அன்னைக்கு என்ன பேசுச்சு, ஐயா தயவு செய்து இன்னொரு ஒரு டெஃபினெட்லி not சொல்லிருங்க ஐயா, நாங்கள் எங்களுடைய மொத்த காசையும் போட்டு பிளாக்கில் டிக்கெட் வாங்கியாவது உங்களை வந்து பார்த்துருவோம், வருஷ வருஷம் அட்லீஸ்ட் இந்த ஒரு ரெண்டு மாதம் உங்களை பார்க்கறதுக்காக தான் இருக்கிறோம் அப்படின்னு இவரை வந்து ஒரு சூப்பர் ஹியூமனா, இவர் வந்து ஒரு சூப்பர் காடா, நீங்கள் இதுவா அதுவான்லாம் அவரே கேட்காம நீங்களே அவர் அப்படி கொண்டாடிட்டு அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு ரிட்டையர் ஆயிருக்கணும் சார் அப்படின்னு சொல்லி இந்த ஃபார்ட்டிஸில் இருக்கிற அங்கிள்ஸ்லாம் வந்துட்டு அவங்களுடைய காசை செலவு பண்ணி பிளாக்ல டிக்கெட் வாங்கி பிள்ளைங்களாம் கூட்டு வந்து படத்தை படத்தை பார்க்குற மாதிரி இந்த இது மேட்சையும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னொடனே வெளியில் வந்து வெறுப்பில் பேசிட்டு போகிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஒரு ஒரு பிளேயரை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் சுயநலத்துக்காக உங்களுக்கு மேட்ச் பார்க்க வரும்போது எங்களுக்கு தோனி வேணும்ப்பா, ஆ வரணும், தோனி வந்து எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்கணும்ப்பா, ஆ அடிக்கணும். இதில் தோனி வரலையா என்னங்க அவருக்கு, என்னங்க எவ்வளவோ பேர் போய் பாருங்கள் சார், இந்த நாட்டில் அந்த உலகத்தில் இந்த அண்டார்டிகாவில் அவர் ஒருத்தர் ஐஸ் ஃபுட்பால் இன்னும் நாற்பத்தெட்டு வயசில் ஆடிட்டு இருக்காரு, இவருனால நாற்பத்தி மூணு வயசில் ஆட முடியாதா சார் அப்படின்னு கேட்பீங்க. விளையாடிட்டு இருக்காரா என்ன சார் விளாடுறாரு, என்ன இப்படி சாதாரணமாக விளாடுறாரு இவர், இதுக்காக நாங்கள் இத்தனை நாள் டெஃபினெட்லி not சொல்லி விளாட சொன்னோம், ஒழுங்காக விளாட சொல்லுங்கள் சார், அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரன் அடிக்க சொல்லுங்கள் சார், முப்பது பாலில் இருபத்தஞ்சு பாலில் அவர் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எழுபத்தஞ்சு இருக்கணும் சார் அப்படின்னு உங்களுடைய சுய லாபத்துக்காகவும் உங்கள் சுயநலத்துக்காக மட்டுமே நீங்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் செலவு பண்ணி டிக்கெட்டை செலவு பண்ணி போய் வாங்குறீங்க, நீங்கள் தான் உங்களுடைய சொந்த காசில் போய் பார்க்குறீங்க, இதில் உங்களுக்கு லாபமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இதில் என்ன தெரியுமா லாபம்? உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய சுய சந்தோஷத்துக்காக நீங்கள் மகிழ்ச்சியாக ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக அந்த என்டர்டெய்னர் அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் நல்லா பண்ணணும். பண்ணலையா என்ன சார் இவர் அந்த பொறுப்பு வேணாமா அவருக்கு, ஒழுங்காக பண்ண சொல்லுங்கள் சார். நாற்பத்தி மூணு வயசு ஏதோ உங்களுக்காக தான் வந்து விளையாடுறேன், மக்களுக்காக தான் எப்படியோ அவங்க ஆசைக்காக வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது சார். என்ன எங்களுக்காக வந்து விளையாடுறாரு, ஒழுங்காக விளையாட சொன்னால் ஒழுங்காக விளையாட சொல்லுங்கள், எல்லாம் கிளம்ப சொல்லுங்கள் இப்படின்னு பேசுகிறத விட ஒரு கேவலம் வேறு எதுவும் கிடையாது. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி ரசிகர்கள், எம்ஐ ரசிகர்கள் எவ்வளவோ பேர் வந்துட்டு அந்த டீமுடைய மிக முக்கியமான வீரர்களை பற்றின ஒரு சின்ன தவறுகளை நான் சுட்டி காட்டும் போது, நீ எப்படி இப்படி பேசலாம், உனக்கு அறிவு இருக்கா, நீ என்ன தகுதி இருக்கா, நீ எப்படிடா பேசலாம்னு கேட்டிருப்பாங்க. இன்றைக்கி CSK ரசிகர்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய வெறி, அதுவும் சில CSK ரசிகர்கள் யாரெல்லாம் உண்மையாகவே வந்து இந்த மாதிரி இப்போ நான் சொல்கிற இந்த கேட்டகரியில் வராங்களோ அவங்கள பார்த்து நான் கேட்குறது ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு தோனி விளையாடணுன்ற ஆசைக்காக அவர் வந்து விளையாடுறாரு. ஒரு ஒரு முறையும் என்னால் எவ்வளோ நாள் முடியுமோ நான் வந்து விளையாடுவேங்க, நான் வீல் சேரில் இருந்தால் கூட வந்து விளாடுவேங்க, இந்த ரசிகர்கள் என்னைய கொண்டாடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக வந்தவரை இப்படி நீங்கள் போட்ட டிக்கெட்டு காசு நீங்கள் பிளாக்ல போய் வாங்கிட்டு அந்த காசு உங்களுக்கு திரும்ப வரலையே, ஐயோ நான் பார்த்த டிக்கெட் காசுக்கு நான் வாங்கின போட்ட காசுக்கு எனக்கு வந்துட்டு மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையே, இவர் விளாடாமல் போயிட்டாரேன்ற காண்டில் நீங்கள் வந்து அவரை இப்படி அசிங்கமாக பேசுகிறத விட ஒரு கேவலமானதை வேறு என்னன்னு நம்ம சொல்ல முடியும். அதனால் உண்மையான CSK ரசிகர்கள் எவ்வளவோ பேர், உண்மையான கிரிக்கெட் ரசிகர்கள் எவ்வளவோ பேர் இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நமக்காகத்தான் அவர் விளாட்றாரு, அது ஏதோ ஒரு மேட்ச் இன்னைக்கு செட் ஆகலை, அதுக்காக நம்ம அவரை சப்போர்ட்லாம் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் கழுவி ஊற்றாமையாவது இருப்போமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த வயசில் வந்து விளாட்றாரு, உங்களுக்காக தான் விளாட்றாரு, இந்த இந்த ஐபிஎல் எப்படி இருக்கும், இவரோட ரிட்டையர் ஆயிருன்னு சொல்லிடணும், ஓகே ரைட் ரிட்டையர் ஆயிருப்பா ஆயிடுறாரு, அடுத்த வருஷம் ஐபிஎல் எப்படி இருக்கும், இதே மாதிரி இருக்குமா இந்த CSK ரசிகர்களுக்கு?
அதனால் நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம தான் அதை கொண்டு வந்தோம், நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். பட் அதே நேரத்தில் தோனியை பற்றி இன்றைக்கி ட்ரோல் மேட்ச்லேருந்து பாஸ்கி அவர்கள் வீடியோலேருந்து எல்லா வீடியோலையும் நம்ம வரிசையாக தோனி ஆடிய கிரிக்கெட் மோசமானது, தோனி ஆடிய கிரிக்கெட் சரியில்லை, இன்றைக்கி ஒரு பாலாவது அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆகிருந்தால் பரவாயில்ல, அதை விட்டு டுக் டுக் ஆடிட்டு இருந்தார், சிங்கிள் ஆடிட்டு இருந்தாருன்றதை பற்றி நம்மளும் தான் பேசியிருக்கோம். கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பேசணும், அனலிட்டிக்கலாக டெக்னிக்கலாக பேசுவோம், அது ரைட்டு. எவ்வளோ வேணால் நம்ம பேசலாம், வம்பிழுக்கலாம் தோனியை. ஆனால் அதை விட்டுட்டு ரிட்டையர் ஆகிருக்கணும், நீ வேஸ்ட்டு, நீ எதுக்கு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறது கேவலம் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் திரும்பவும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக தோனி அவர்கள் அவருடைய முடிவுகளை யோசிப்பார். இவங்களெல்லாம் நம்பியாடா நம்ம வந்து மூணு நாலு வருஷம் விளாடணும்னு நினச்சோம், ரெண்டு மூணு மேட்ச் விளாடாததுக்கே இவங்க கழுவி ஊற்றுறாங்க. ஐயோ இவங்கெல்லாம் நம்பி நம்ம இறங்கினோம்னா நம்மளை அவங்க முக்கி அடிச்சு விடுவாங்க, நம்மளை சும்மா சாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இனிமேல் கண்டிப்பாக யோசிச்சுடுவார் தோனி அவர்கள். ஸோ என்ன முடிவெடுப்பார் அவர் இந்த சீசனுடைய முடிவுலங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் இன்னும் பத்து மேட்ச் இருக்குது. இந்த பத்து மேட்ச்சில் தோனி அவர்கள் தன்னுடைய பெஸ்ட் ஆஃப் ஃபார்மை கொடுக்கலாம். இல்லைனா நடுவில் இந்த லாக்டவுன் டைமில் கொஞ்சம் பேடான சீசனாக இருந்துச்சு பாருங்கள், அந்த மாதிரி சீசனாக இது இருக்கலாம். திரும்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சீசன் அவர் விளாடலான்னு வந்துட்டு போன சீசனில் எப்படி வெறித்தனமாக விளாடினார், இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடிட்டு இருந்தார், அந்த மாதிரி அடுத்த வருஷம் விளாடலாம். ஸோ இது மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எப்படி வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வேணுன்றப்ப வேணும், அவர் வேணான்றப்ப வேணான்னு மாறுறோமோ அந்த மாதிரி அவருடைய இல்லை எல்லா கிரிக்கெட்டருடைய இதுவுமே கரியரும் மாறிட்டே தான் இருக்கும் அந்த கிராஃப். அதை நம்ம எப்படி கன்ஸ்ட்ரக்டிவாக கிரிட்டிசைஸ் பண்ணுறோங்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனமும் கிரிக்கெட்டில் ஒழிஞ்சிருக்கு.